அவர்களுடைய கண்ணியமும் அவர்களை பின்பற்றக்கூடிய அந்த நிலையில் இருந்து இபாதத் செய்கின்ற இபாதத்திற்கும் அந்த பிரியம், அந்த கண்ணியம், அந்த வழிபடுதல், அவர்களுக்கு கட்டுப்படுதல் இல்லாத அந்த இபாதத்துக்கு மத்தியில, அது குறைவா இருக்கக்கூடிய இபாதத்துக்கு மத்தியில் நிறைய வித்தியாசம் இருக்கலாம். யாருக்கு சல்லல்லாஹுடைய அந்த முஹப்பத்து, அந்த கண்ணியம், அவர்களுக்கு இத்தாத்து செய்யறது, இதனுடைய நிலைப்பாடுகள் கம்மியா இருந்து இபாதத் செய்யறாங்களோ அப்படி இபாதத் செய்பவர்களுக்கு நிறைய பெருமை வந்துருமா, நிறைய பெருமை வந்துடும். அப்படி இபாதத் செய்பவர்கள் நிறைய முஃப்தின்களாக, ஃபித்னா உள்ளவர்களாக மாறிவிடுவார் பெருமக்களே. அதனால சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு புகழ்ந்து சொன்னாலே உடனே பல பேருக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நாம சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அல்லாஹ்வா ஆக்க போறோம், அவங்களுக்குன்னு அல்லாஹ் கொடுத்த கண்ணியத்தை சொல்ல போறோம். எந்த காலத்துல இந்த உம்மத்து இந்த விஷயத்தில் சரியதில்லை, நூற்றாண்டுகள் கலந்து விட்டது. இன்னும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் இப்படிதானங்க சொல்றோம். அப்துஹு வ ரசூலுஹு தான் சொல்றோம். அவங்க அல்லாஹ்வுடைய அடியாராகவும் பரிசுத்தமான அவனுடைய ரசூலாகவும் இருக்கிறார்கள் என்றுதான் உம்மத்து இவ்வளவு நாளும் பழகி இருக்கிறது, இவ்வளவு நாளும் பழகி இருக்கிறது. அதனால அருமையான பெருமக்களே, அந்த சல்லல்லாஹுடைய கண்ணியத்தை பற்றி அல்லாஹு தாலா ஒல்லுஹாவிலே, அலம் நஷ்ரஹிலே, உத்தீனிலே வரிசையா சொல்லி இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. எல்லா சூறாவிலையும் அவங்கள பற்றி இன்னா தேனாக்கள் கௌசர் வர வரிசையா சல்லல்லாஹுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான் என்று பெருமக்கள் சொல்வார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வரஃபஅனா லக திக்ரக், நாயுமே உங்களுடைய கண்ணியத்தை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னான். சல்லாஹுடைய கண்ணியத்தை அல்லாஹு தாலா உயர்த்தி விட்டதாக அருள்மறையிலே சொல்லி காண்பிக்கிறான். நாம் ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய ரசூலின் உம்மத்துங்கிறதுனால நாம விளங்கி வச்சிருக்கணும். இதுவரை உலகத்தில் வந்த எந்த நபியும் குறிப்பிட்ட ஒரு ஊர், ஒரு நகரம், ஒரு சமூகத்திற்கு தான் நபியா அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். எப்படிங்க? உலகத்துல வந்த எல்லா நபியும் நீ எல்லாம் கேட்டுட்டு செய்தாதான் பயான் ஓட போட்டு தெரியுது. இல்லைன்னா கேக்கு படம் இதுல இதுல கிளம்புறாரு, இதுலதான் ஓடிக்கிட்டு இருக்கும் போது தெரியும். அல்லாஹ் செல்வார்களே. அதனால உலகத்துல இதுவரை வந்த எந்த நபியானாலும் சரி, உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு, குறிப்பிட்ட ஒரு நகரத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு, குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு இப்படித்தான் நபி அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஹூது நபி அவங்க பேரால குர்ஆன்ல ஒரு சூறாவே இருக்குது. ஹூதுங்கிற பேர்ல சூறாவே ஒரு இருக்குது. ஆனா அல்லாஹு தஆலா அதற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அனுப்புனது இரம்ங்கிற ஊருக்கு தான், இரம்ங்கிற ஊருக்கு தான், அந்த கூட்டத்துக்கு தான். ஒயிலா ஆதி அஹாஹும் ஹூதா, ஆத் என்ற அந்த கூட்டத்திற்கு அல்லாஹு தஆலா ஹூத் நபியை அனுப்பினான். இது மாதிரி செய்தனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கை காட்டி இஷாரா செய்து மலையை பிளக்க செய்து, ரப்பினுடைய உத்தரவை கொண்டு மலையை பிளக்க செய்து உள்ளகத்தில் உள்ளிருந்து ஒரு ஒட்டகத்தை வரவழ வைத்து அந்த ஒட்டகம் ஒரு குட்டியை போட்டு பெரிய அற்புதத்தை நாக்கத்துல்லா அல்லாஹுவின் ஒட்டகம் என்று பெயர் சொல்லக்கூடிய அளவிற்குண்டான அந்த பேரற்புதத்தை வெளிப்படுத்தி காட்டிய சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமூதுங்கிற கூட்டத்துக்கு தான் நபி, சமூதுங்கிற கூட்டத்துக்கு தான் நபி. இது மாதிரி உலகத்துல ஒவ்வொரு நபிமார்களையும் வைலா மதியன் அகாஹும் ஷுஐபா, ஹதரத் சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் மதியன்கிற ஊருக்கு, ஒரு ஊருக்கு, ஒரு உலகத்துல ஒட்டு மொத்தமா ஒரு நாட்டுக்கு கூட அல்லாஹ் ஒரு நபி அனுப்புனது இல்லை. ஒரு நாட்டிற்கு கூட, ஒட்டுமொத்த நாட்டிற்கு ஒரு நபி அல்லாஹ் அனுப்புனது இல்லை. அருமையானவர்களே, அதே மாதிரி நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு ஊர், ஒரு நாடு என்பதையெல்லாம் கடந்து மனிதர்கள், ஜின்கள், உலகத்திலே கியாமத்து நாள் வரை அல்லாஹ் நபியாக்கி இருக்கிறான்னா உங்களுடைய கண்ணியத்தை நம்ம விளங்கணுமா இல்லை? யார் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த அந்த ஹபீப் யார்? அல்லாஹ் குர்ஆன் சொன்னா வரஃபஅனா லக திக்ரக், நாயகமே உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னார். எப்படி அல்லாஹ் தஆலா அவங்களுடைய மேன்மை ஆக்கி இருக்கிறான்ங்கிறத நம்ம புரியும். உலகத்துல ஒரு ஊருக்கோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கோ ஒரு நாட்டுக்கோ ஒரு பகுதிக்கோ அல்ல, வாழக்கூடிய காலத்தில் மாத்திரமல்ல, கியாமத்து வரை. அது மாதிரி மனித சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல, ஜின்களுக்கும். மக்கள் அன்னைக்கு போனா மஸ்ஜிதுல் ஜின்னு ஒண்ணு இருக்குது. எல்லாரும் கேட்பாங்க, இது ஜின்கள் கட்டிச்சோ கேட்பாங்க. எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, இந்த பள்ளிவாசல ஜின்னா கட்டுச்சு, ஜின்னு கட்டின பள்ளி மஸ்ஜிதுல் அக்ஸா. இது என்னன்னு கேட்டா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜின்கள் வந்து அந்த இடத்தில் வைத்து ஈமான் கொண்டது. அந்த பள்ளிக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா சூரத்து ஜின்னு ஃபுல்லா எழுதி போட்டிருக்கும். ஜின்கள் அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கரம் பிடித்து ஈமான் கொண்டவை. அதனாலே மனிதர்கள் மாத்திரமல்ல, ஜின்களுக்கும் அல்லாஹு தஆலா நமது நாயகத்தை நபியாக அனுப்பி வைத்தான் என்று பார்க்கிறோம். அது மாதிரி உலகத்துல உலுல் அஸ்மான பெரும் பெரும் நபிமார்கள், உலுல் அஸ்மான நபிமார்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம், சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலுல் அஸ்மான மற்ற நபிமார்கள் இருக்கிறார்களே, அவங்களுக்கும் கூட அவங்களுடைய காலகட்டத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு துணை நபியை அனுப்பி வைத்தார். இது உலுல் அஸ்மான நபிமார்களுக்கே சட்டம்னா மற்ற நபிமார்கள்லாம் சாதாரணமா ஒரு நிலையில இருந்திருக்கிறாங்க. உலுல் அஸ்மான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல 3 நபி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், 3 நபி. அது மாதிரி ஒவ்வொரு நபிமார்கள், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி இதுல சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு சாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அது மாதிரி சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்த பெரும் அந்த நபிமார்களுக்கும் கூட அவர்களுடைய காலகட்டத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு துணை நபியை அனுப்பி வைத்தார். ஆனால் நமது உயிரின் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தா இருந்தாலும் சரிதான், லவ்கான மூசா ஹய்யன் மா வசிஅஹு இல்ல திபா. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தா இருந்தாலும் சரிதான், அவங்களும் சொல்லணும் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ் இல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவங்களும் சொல்லணும். என்னை பின்பற்றுவதை தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொன்னாங்க. அதனால அல்லாஹ் தஆலா நமது நாயகத்திற்கு கொடுத்த அந்த கண்ணியம் அவங்களோடு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், முஃமின்களுக்கு அல்லாஹ் மகத்தான உபகாரம் செய்திருக்கிறான். முஃமின்களுக்கு அல்லாஹ் தஆலா மகத்தான உபகாரம் செய்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தானே உபகாரம் செய்ததாக சொல்கிறான். என்ன உபகாரம்? இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம், இந்த மனித சமுதாயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு ரசூலை அனுப்பினானே என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்களுடைய திருநாமத்தோடு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருநாமத்தை இணைத்து வைத்தான். லம்மல் இலாஹு சுமன் நபிய்யி மஅஸ்மிஹி இது கால ஃபில் ஹம்ஸில் முஅத்தினு அஷ்ஹது. அதாவது ஒவ்வொரு வேளை பாங்கின் நேரத்திலேயும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை தொடர்ந்து அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்பட்டாக வேண்டும். இல்லைன்னா பாங்கு கூடாது, அப்படி இல்லைன்னா இகாமத்து கூடாது. சஜிதா இல்லாத ஜனாசா சலாத்துல் ஜனாசா கூட இருக்குது. ஆனால் அந்த ஜனாசாவுடைய தொழுகையில கூட சஜிதா இல்லாத சலவாத் இருக்குது. இதுல சஜிதா இல்லாம அல்லாஹ் தஆலா சலவாத்தை ஆக்கியிருக்கிறான். நமது நாயகத்தினுடைய கண்ணியத்தை அல்லாஹ் மேம்படுத்தி இருப்பதை நாம் விளங்க வேண்டும். அவங்க பிறந்த அவங்க தொடர்புள்ள எல்லாமே பாக்கியங்கள். பிறந்தது மக்கமா நகரம், அதனுடைய மகத்துவத்தை சொல்ல வேண்டியதில்லை. மதீனா முனவ்வரா, அதுக்கு முன்னால் அதுக்கு எஸ்ரிபுன் பேரு. எஸ்ரிபுன்னு ஹலாக்குன்னு அர்த்தம், நாசம்னு அர்த்தம். ஆனால் எப்பொழுது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்களேன், நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா பட்டணத்தில் காலடி எடுத்து வைத்தார்களோ அந்த நேரத்திலிருந்து மதீனா ஒளி பொருந்தியதாக ஆகிவிட்டது. சொல்லாங்க என்ன ஹதீஸ்ல நமக்கு பெருமக்கள் சொல்வார்கள், மா மின் தரீகின் மின் துருக்கில் மதீனா இல்லா ஃபீஹா மலக்கு. மதீனாவுடைய எந்த தெருவா இருந்தாலும் சரி, எந்த சந்தா இருந்தாலும் சரி, அங்க ஒரு மலக்கு இருப்பாங்க. மலக்கு இல்லாத தெருவும் கிடையாது, சந்தும் கிடையாது மதீனா முனவ்வராவில். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று பார்க்கிறோம். அவர்கள் வாழ்ந்த நகரம் அது மாதிரி அல்லாஹு தஆலா அவங்களுடைய விருப்பத்தின்படிதான் நாம் தொழுகக்கூடிய இந்த கிபிலாவை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். போல நாயகமே உங்களை நாம் திருப்பி இருக்கிறோம் கிபிலத்தன் ஒரு கிபிலாவின் பால். திரும்புங்க ரசூலுல்லாஹ் திரும்பிட்டு போறாங்க, அவ்வளவுதான். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பல நுவல்லி என்ன கிபிலத்தன் தருல்லா. நாயகமே நீங்கள் ஆசைப்பட்ட கிபிலா, நீங்கள் விரும்பிய கிபிலா. தொழுகை ரப்புக்கு தான் சொந்தம், எந்த சந்தேகம் இல்லை. நம்முடைய ரப்பு அவன் தான். ஆனால் அந்த ரப்பை முன்னோக்கு தொழுகையிலே முன்னோக்குகிறோமே, அந்த கிபிலாவை நமக்கு ஏற்படுத்தி தந்தவர்கள், அவர் தங்களுடைய விருப்பமாக ரப்பிடத்தில் சொல்லி அதை பெற்று தந்தவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபர்ல வைக்கப்பட்ட உடனே கேட்கப்படக்கூடிய கேள்விகள்ல இது ஒண்ணு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்படும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்படும். புகாரில் ஹதீஸ், மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இவங்க விஷயத்தினுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்கப்படும். கபர்ல வைக்கப்பட்ட உடனே அங்கிருந்து மதீனா முனவ்வராவிற்கும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு மத்தியில தொடர்பு வந்துடும். எல்லா கபர்லையும் இதெல்லாம் அறிவுல போட்டு யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை, அது நமக்கு விளங்காது. இவர்கள் விஷயத்தினுடைய அபிப்பிராயம் என்ன? யாரெல்லாம் பரிசுத்தமான முஃமின்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சொல்வார்கள், ஹாதா ரசூலுல்லாஹ், ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ், ஜாஅனா பில் பையினாத்தி வல் ஹுதா. இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதார தெளிவான அத்தாட்சிகளையும் ஹிதாயத்தையும் கொண்டு எங்களிடத்தில் வந்தார்கள் என்று அந்த நேரத்தில் பதில் சொல்வார். அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தர வேண்டும். உண்மையான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய மகத்துவங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அதாவது தாவூது நபிக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் அவங்களுடைய ஆற்றலை சொல்கிறான், சுலைமான் இஸ்லாமுடைய ஆதிக்க நிலையை சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துணிவை அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அர்ப்பணிப்பை சொல்கிறான். ஆனால் அனைத்து நபிமார்களின் அருங்குணங்களும் ஒருவே பெற்றிருந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவங்களுடைய பண்பாட்டை தான் அல்லாஹ் சொல்கிறான். வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நாயகமே தாங்கள் உயர்ந்த பண்பாட்டிற்கு உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹு தாலா நமது நாயகத்தினுடைய குணத்தை மெச்சி சொல்கிறான் என்று பார்க்க. பெருமக்களே, எடுத்து நடக்க வேண்டிய தவிர்க்க வேண்டிய குணங்கள்னு 365 குணங்கள் இருக்குதான். நதரத்து நயீம் ஃபீ மக்காரிமி அஹ்லாக்கிர் ரசூலில் கரீம் அப்படின்னு ஒரு கிதாப் இருக்கு. 15 பாகம் இதுதான் இருக்கு, ரூம்ல தான் இருக்கு. நதரத்து நயீம் ஃபீ மக்காரிமி அஹ்லாக்கிர் ரசூலில் கரீம், கிட்டத்தட்ட 15 பாகங்கள் கொண்ட அந்த நூல் ஸல்லல்லாஹு 365 குணங்களை பற்றி, எடுத்து நடக்க வேண்டிய விட வேண்டிய குணங்கள் என்று ஒவ்வொன்றை பற்றி விரிவாக பெருமக்கள் பேசுகிறார். 15 ஆசிரியர்கள் சேர்ந்து அந்த கிதாப் எழுதியிருக்கிறார். 15 பெரிய பெரிய உலமாக்கள் சேர்ந்து அந்த நூலை எழுதியிருக்கிறார். ஸல்லல்லாஹு பற்றி உண்டான பல்லாயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட அந்த நூல். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ரசூலின் குணம் இருக்கிறது சாதாரணமானது. நாமெல்லாம் அந்த குணத்தை எடுத்து நடக்கணும். குணங்களை நிறைவுபடுத்தத்தான் உலகத்தில் நான் நபியாக வந்தேன் சொன்னாங்க.
ஆக உயர்ந்த குணங்களை எல்லாம் அதை செம்மைப்படுத்துவதற்கு தான் உலகத்தில் நான் நபியா அனுப்பப்பட்டேன் சொன்னார். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காட்டி தந்த அந்த உயர்ந்த குணங்களை வாழ்க்கையில் பற்றி அதை கொண்டுதான் வெற்றி. ஃபுத்திஹத்தில் மதீனா பி அஹ்லாக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனா முனவ்வரா வெற்றி கொள்ளப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தால் என்று பெருமக்கள் சொல்வார். என்ன குணம், என்ன குணம்! நமக்கு யாராவது ஒரு சின்ன விஷயத்துல ஏதாவது முரண்பட்டு இருந்துட்டா உடனே வார்த்தைகளால் சுடு சொற்களால் எத்தனை விஷயத்தையும் நினைக்கிறோம். மக்கா முக்கர்ரமாவிலே ஸல்லல்லாஹு வெற்றியாளராய் வந்துட்டாங்க. எவ்வளவு தொல்லை கொடுத்தவர்கள், உலக சரித்திரத்தில் இப்படிப்பட்ட தொல்லை கொடுத்தவர்கள் இல்லை. ஒரு ஆளை பிடிக்காட்டா என்னென்னவெல்லாம் செய்வாங்களோ, கேலி செய்தாங்க, கேலி செய்தாங்க, ஊர் விளக்கல் செய்து வச்சாங்க 3 வருஷ காலம். அது மாதிரி அவங்களை கொலை செய்தாங்க. பல பேர் உங்களுடைய தோழர்களை என்னென்னவெல்லாம் செய்தார்கள். வெற்றி பெற்று மக்கமா நகரத்தினுடைய பொறுப்பாளராக அதிபராக சல்லாசலம் வந்துட்டாங்க. என்ன நடக்கும்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சல்லாசலம் அவங்க மக்களை பார்த்து கேட்டாங்க, மக்களை பார்த்து கேட்டாங்க, மாதா தக்கூலும் மாதா தகுன்னோ, என்ன நினைக்கிறீங்க நீங்க, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? எங்களுடைய சகோதரர் சொன்னாங்க. சொன்னாங்க, உங்களை எந்த விதமான லா தஸ்ரீப அலைக்கும் அல்யௌம், என் சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், யாரின் மீதும் பழி வாங்கப்படாது, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், யக்ஃபிருல்லாஹு லக்கும் சொன்னாங்க. பெருமக்களை, சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல. மக்காவில் எதிரிகள் கொடுத்த தொந்தரவினுடைய கனத்தையும் அளவையும் அதனுடைய வீரியத்தையும் தெரிந்திருந்தால் ஒவ்வொரு ஆளையும் பிடிச்சு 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 பழி வாங்கணும். ஒரு ஆள் பல பேரை கொலை செய்த ஆட்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையிலே உள்ளவர்கள். சல்லாசம் உலக வரலாற்றில் பெரிய அதிசயமான நிகழ்வு. அடுத்து அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், ஃபஹரஜூ கஅன்னமா நுசிரு மினல் குபூர் ஃபதഖலு பில் இஸ்லாம். கபூர்ல இருந்து உயிர் பெற்று எல்லாரும் எழுந்து ஓடி வந்த மாதிரி அவ்வளவு கூட்டம் இஸ்லாமானதுன்னு சொன்னாங்க. மக்காவுடைய அந்த வெற்றியின் பொழுது ரசூலுடைய குணத்தினால், அவருடைய உயர்வான குணத்தினால் பெருமக்களே, அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய வேண்டிய கடமைகள் 3 கடமை இருக்குது. ஒண்ணு, அவங்கள மஹப்பத் வைக்கணும். ரெண்டா, அவங்கள கண்ணியமா என்னைக்குமே நினைக்கணும், அவங்கள அவங்களுடைய குடும்பத்தார். அது மாதிரி அவங்கள நம்ம என்ன செய்யணும், அவங்க சொன்ன வழிமுறைகளை பின்பற்றணும். இப்படிப்பட்ட ஒரு பின்பற்றுதலை கொண்டு அல்லாஹ்வை நாம் இபாதத் செய்தோம் என்று சொன்னால் அந்த இபாதத்தில் பெருமை வராது, அந்த இபாதத் ஒரு மனிதனை ஃபித்னாவில் ஆக்காது என்று பெருமக்கள் சொல்கிறார். அல்லாஹு தாலா உத்தமமான அந்த நாயகத்தை எல்லா நிலையிலும் மஹப்பத்தோடும் அவருடைய கண்ணியத்தை உணர்ந்தும் அவர்கள் சொல்லித் தந்த பரிசுத்தமான ஷரியத்தை நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் பின்பற்றி இரு உலகத்தில் வெற்றி பெற்ற அல்லாஹுவின் பரிசுத்தமான அடியார்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.